அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மார்ச் 1ஆம் தேதி முதல் பிரச்சனையே இல்லாத இடமும் இல்லை, அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க புதன். ஜென்ம ராசியில் நுழைவதை மட்டுமல்லாது அவர் நீச்சம் பெறுகிறார். அதே சமயம் இந்த மாதத்தின் இறுதியில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. புதனின் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இதனால் உணர்ச்சி வசப்படுதலும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அவற்றிற்கும் தீர்வு உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதே சமயம் மார்ச் 8ஆம் தேதி முதல் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக விரயஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வருவதும் சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியினுடைய ஆட்சி வீட்டில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக ஏழரை சனியின் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் முற்பகுதியில் பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் மார்ச் 14ஆம் தேதி வரை விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சூரியன் அதற்கு பிறகு ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. சூரியன் ஜென்ம ராசிக்கு வருவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சூரியனுடைய அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே சற்று சாதகம் இல்லாத ஒரு தருணமாக தான் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியுடன் இணைவது பொதுவாகவே சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் மங்களகாரகன் சுக்கிரமங்கள யோகத்தை விரயத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் பல்வேறு விதமான விரய சுப விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கப் போகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. அஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்களில் நல்ல பலனை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த ராசியின் அதிபதியான குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லாத ஒரு மாதமாக தான் இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட பிரச்சனையே இல்லாத இடமும் இல்லை. உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் ஒரு பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டேதான் வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறாருங்க. அந்த நபருக்கு தற்போது வேலை இல்லை, வேலை இல்லாததால் வருமானம் இல்லை. எனவே பல்வேறு வகையான சிரமங்களை, சிக்கல்களை குடும்ப ரீதியாக, சமூக ரீதியாக சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். எனவே தற்போது தன்னுடைய இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான இந்த வேலையின்மை என்ற பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். பல்வேறு நிறுவனங்களில் விண்ணப்பிக்கிறாருங்க. பல நிறுவனங்கள் விண்ணப்பங்களை நிராகரித்தாலும் கூட தொடர்ந்து தன்னுடைய முயற்சியை குறைக்கவில்லை. தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய அந்த நபருக்கு இறுதியாக ஒரு நிறுவனத்தில் பணி ஆணையானது வழங்கப்படுகிறது. அதை பார்த்தவுடன் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறாருங்க. அப்பாடி, நமக்கு ஒருபடியா வேலை கிடைச்சிருச்சு என்று மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறார். அந்த வேலையில் மனநிறைவுடன் சேர்ந்து பணியாற்ற ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி பணியாற்றக்கூடிய அந்த நபருக்கு சில மாதங்கள் அப்படியே உருண்டோடுகின்றன. சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக ஒரு விஷயம் தலை தூக்குகிறது. என்னவென்றால் அவருக்கு போதிய அளவிற்கு வருமானம், சம்பளம் பற்றவில்லை என்ற ஒரு பிரச்சனையானது ஏற்படுகிறதுங்க. போதிய அளவிற்கு வருமானம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய அந்த நபர் இதைவிட கூடுதலாக சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு மாறலாமா என்று முயற்சி செய்கிறார். அப்படி செய்யக்கூடிய முயற்சியிலும் வெற்றி பெறுகிறாருங்க. எனவே இந்த பிரச்சனை நிறைந்த இடத்தை விட்டுவிட்டு பிரச்சனை இல்லாத அந்த இடத்திற்கு மாறுகிறாருங்க. அப்படி மாறியவுடன் அவருக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கிறது, மனநிறைவு ரெட்டிப்பாக கிடைக்கிறது. மகிழ்ச்சியுடன் அந்த இடத்தில் பணியாற்ற ஆரம்பிக்கிறார். அங்கு அப்படி பணியாற்றினாலும் சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு பிரச்சனையை மிக அதீதமாக சந்திக்கிறாருங்க. என்னவென்றால் சம்பளம் போதிய அளவிற்கு இருக்கிறது, ஆனால் அங்கு துளி அளவு கூட மதிப்பும் மரியாதையும் இல்லை, மிகவும் கேவலமாக நடத்துகிறார்களே என்று எண்ணி வருத்தப்படுகிறாருங்க. எனவே அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்காக மற்றொரு இடத்தை தேடுகிறார். அங்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்க வேண்டும், சம்பளமும் அதிகமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு இடத்தை தேடி கண்டுபிடிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை கண்டுபிடித்து அங்கு சேர்கிறாருங்க. தற்போது இவர் அனைத்திலும் மிகுந்த திருப்தி கொள்கிறார். ஏனென்றால் அவர் எதிர்பார்த்த அனைத்துமே இங்கு கிடைத்துவிட்டது என்ற மகிழ்ச்சியுடன் பணியாற்ற ஆரம்பிக்கக்கூடிய அந்த நபருக்கு அங்கும் சில மாதங்கள் ஆனதற்கு பிறகு ஒரு பிரச்சனையானது ஏற்படுகிறது. என்னவென்றால் அங்கு ஓய்வெடுக்கவே நேரம் இல்லாமல் உழைப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறாருங்க. பல்வேறு வகையான சிரமங்கள் அவரை சூழ்ந்து கொள்கிறது. எனவே அவற்றை விட்டு தப்பிக்க வேண்டும் என்று மற்றொரு இடத்திற்கு, வேறொரு இடத்திற்கு செல்கிறாருங்க. இப்படி அவர் உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் அந்த நபரை நிச்சயமாக ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வடிவில், ஏதோ ஒரு ரூபத்தில் அவரை துரத்தி கொண்டே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டால் தற்போது இருக்கக்கூடிய இடத்திலேயே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை தீர்க்க முடியும், அதற்கான தீர்வு காண முடியும் என்று அவர் முயற்சி செய்திருப்பார். அதில் வெற்றியும் பெற்றிருப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில்தான் மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இதை தவறவிட்டால் நிச்சயமாக நல்ல சந்தர்ப்பம் இல்லை. ஏனென்றால் ஒரு நபர் தான் இருக்கக்கூடிய இடத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் அவர் உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் நிச்சயமாக அவரால் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்று உணர்ந்து செயல்பட்டாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எழுந்தாலும் அவை அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும். பல்வேறு வகையில எழக்கூடிய பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை நிச்சயமாக விலக்கி விடுகிறாருங்க. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். திருமணம், புத்திர பாக்கியம் என எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். அதிலும் அடமானத்தை வைத்த சொத்துக்களை மீட்பதற்கான யோகமும் அடமானத்தில் உள்ள தங்க நகையை மீட்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக ஏழரை சனியாக இருந்தாலும் சனி விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முடியும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இந்த தருணத்தில் நிதானமாக நடந்து கொண்டால் எப்பேற்பட்ட தவறுகள், பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை தீர்த்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் பெற முடியும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாயும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சஞ்சரிக்க போகிறார். எனவே தொழில் ரீதியாக திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. பணத்தை இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தினாலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். முதலீடு என்பது அளவானதாகவும் திட்டமிட்டதாகவும் இருந்தால் மட்டுமே நல்ல பலன் கிடைக்கும் என்பதை பல கிரகநிலைகள் விரயத்தில் வீற்றிருப்பதால் இந்த மார்ச் மாதத்தில் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த மார்ச் மாதம் என்பது அதீத கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டிய மாதமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் லாபத்தில் வீற்றிருக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகள் விரயத்திற்கு மாறினாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு கலைத்துறை ரீதியான பணிகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கப் போகிறதுங்க. புதிய தயாரிப்புகள் மிக சிறப்பாக நடைபெறும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான அதிரடியான பல திருப்பங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில திடீர் திடீர் என ஏற்படக்கூடிய மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. எனவே இது மிக சிறந்த மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசியில் நீச்சம் பெறுகிறார். எனவே கவனச்சிதறலை தவிர்த்து எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் கவனமாக எதிர்கொண்டால் நிச்சயமாக அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் லாபத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும். திட்டமிட்டபடி விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை எந்தவிதமான சிரமமும் இல்லாமல் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது.
அதிலும் குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியான குருவும் ராஜயோகாதிபதியான சுக்கிரனும் பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் மீனராசிக்கார பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல வெற்றி நிறைவாக கிடைக்கும். எப்பேற்பட்ட தவறுகள் பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை சரி செய்வதற்கான நல்லதொரு இனிமையான தருணமாக அமைகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள்லேருந்து வெளிவருவதோடு மற்றவர்களையும் சிரமங்கள்லேருந்து வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினைதிருக்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.